நாம வாழ்ற இந்த உலகத்துல பல்வேறு அதிசயங்களும் பல்வேறு அற்புதங்களும் வந்து நிறைஞ்சு கிடக்கு. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கிற இந்த உலகத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரம் பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த உலகத்திலேயே பெரிய ஆலமரம். அந்த ஆலமரம் தான் எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு, அந்த ஆலமரம் அதுக்குண்டான வயசு என்ன, அது யாரு அந்த ஆலமரத்தை வந்து முத முத ஒரு நாள் முத நாள் அந்த ஆலமரத்தை ஊனிருப்பாங்க இல்லைங்களா, அவங்க யாரு, இந்த ஆலமரத்தின் பல்வேறு சிறப்பம்சங்களை பத்தி நாம தெரிஞ்சுக்க போறோம். தெரிஞ்சுட்டு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க. அந்த ஆலமரம் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, அதை நாம பார்த்துருவோம். ஸோ இந்த ஆலமரம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான மரம். கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் அளவு பரப்பளவு கொண்ட மரமாயிருக்கு. ஸோ உலகத்திலேயே இதுதான் பெரிய ஆலமரம். சரி சரி நம்ம மரத்தை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம், இது எங்க இருக்கு அப்படின்னு தெரிஞ்சாதான் ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். நாம இருக்கிற நம்ம இந்திய நாட்டில் தான் இது இருக்கு. கல்கட்டால தான் பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம் இருக்கு. ஸோ இந்த ஆலமரம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனியை சேர்ந்த கர்னல் ராபர்ட் கைப் அப்படின்றவர் தான் பார்த்தீங்கன்னா இந்த அந்த தாவரவியல் பூங்காவை அமைச்சார். கல்கட்டாவில் இருக்கிற ஒரு தாவரவியல் பூங்காவை அமைச்சாரு. ஸோ அவர் தான் இந்த ஆலமரத்தையும் அங்க அமைச்சாரு. ஸோ அவர் அமைக்கும் போது அவருக்கு தெரிஞ்சிருக்காது இந்த உலகத்திலேயே இதுதான் பெரிய ஆலமரமா வரப்போகுது அப்படின்ற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்காது. ஸோ இந்த தாவரவியல் பூங்கா, இந்த தாவரவியல் பூங்காக்கு இப்போ என்ன பேரு அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்துருவோம். ஸோ முத முதல்ல பார்த்தீங்கன்னா விக்டோரியா மகாராணி ஆட்சி காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இந்த கார்டனுக்கு பேர் வந்து பொட்டானிக்கல் கார்டன். இதை நீங்க எல்லாரும் சயின்ஸ்லயோ இல்லை சோசியல் சயின்ஸ்லயோ கண்டிப்பா படிச்சிருப்பீங்க. பொட்டானிக்கல் கார்டன் இந்தியாவில் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். ஸோ காலப்போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் இந்த கார்டனுக்கு வந்து இந்திய தாவரவியல் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திட்டாங்க. ஸோ ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாவரவியல் சம்பந்தமா ஆராய்ச்சியில வந்து நம்ம இந்திய ஆராய்ச்சியாளர் ஒருத்தர் வந்து சிறந்து விளங்குனதுனால அவரோட பேரை தான் இப்போ வந்து அந்த தாவரவியல் கார்டனுக்கு வந்து சூட்டியிருக்காங்க. ஸோ அவரோட பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் சந்திரபோஸ் தாவரவியல் பூங்கா அப்படின்னு இதுக்கு பெயர் சூட்டினாங்க. ஸோ அவரை பெருமைப்படுத்தும் விதமா அவரோட பெயரை வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சூட்டியிருக்காங்க. ஸோ இதுல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம் அஞ்சு ஏக்கர் அளவு பரப்பளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விரிஞ்சு கிடக்கு. இதோட தண்டு பகுதி, அதாவது முத முத வச்சாங்க இல்லைங்களா, அந்த முதல் மரம் வந்திருக்கும் இல்லைங்களா, அதோட அளவு மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதோட சுற்றளவு டேப் பிடிச்சி நீங்க சுற்றளவு அளந்தீங்கன்னா ஐம்பது அடிக்கு குறையாமல் இருக்கும். ஸோ ஐம்பது அடிக்கு மேலதான் இது இருக்கு. ஆனா இதுல ஆச்சரியமூட்டும் ஒரு தகவலும் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அந்த மரத்துக்கு ஒரு நோய் தொற்று ஏற்பட்டுச்சு. அது மூலியமாவும் ரெண்டு மூணு சைக்ளோன் புயல் வந்து ஏற்பட்டுச்சு. அது மூலியமாவும் அந்த தண்டு வட பகுதிக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதனால அந்த ஆலமரத்தோட அந்த தண்டு பகுதியை மட்டும் நீக்கிட்டாங்க. ஆனா ஆலமரத்தோட தண்டு பகுதியை நீக்கினாலும் அதோட பல்வேறு கிளைகள் அது மூலியமா இருக்கக்கூடிய வேர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மரத்தை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கர் பரப்பளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மரம் விரிஞ்சு கிடக்குது. உலகத்திலேயே இந்த ஆலமரம் தான் அதிக அளவுல பறந்து விரிஞ்சு உயரமும் சரி அளவும் சரி அதிகப்படியா இருக்கக்கூடிய ஒரே மரம் இந்த ஆலமரம் தான். அது நம்ம இந்தியாவில தான் இருக்கு. இதுல மொத்தம் எத்தனை விழுதுகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இந்த ஆலமரத்தின் மொத்த விழுதுகளை பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு விழுதுகள் வந்து பாத்தீங்கன்னா பூமியை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த ஆலமரத்தை சுத்திலும் மூவாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு விழுதுகள். நான் பார்த்த ஆலமரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மிஞ்சி போனா ஒரு பத்தோ இல்லை பாஞ்சோ அதிகபட்சம் படத்தெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நூறு நூத்தி ஐம்பது இருக்கா மாதிரி இருக்கும். ஆனா மூணாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ரெண்டு விழுதுகள் வந்து பாத்தீங்கன்னா பூமியில இறங்கி இருக்குன்னா நம்ம கண்டிப்பா இது பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ கல்கட்டாக்கு யாருன்னா போனீங்கன்னா கண்டிப்பா இதை போய் நீங்க பார்க்கணும். ஸோ பொட்டானிக்கல் கார்டன் அப்படின்னு சொன்னாலே சேர்த்துருவாங்க. இப்போ நம்ம இந்திய நாட்டு பேரு சந்திரபோஸ் அப்படின்னு சொன்னாலும் அந்த கார்டன் நம்ம போயிடலாமா? ஸோ இங்கே இது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிறைய பல்வேறு மர இனங்களை வந்து இந்த கார்டன்ல இருக்கு. கிட்டத்தட்ட எவ்வளவு மரங்கள் இருக்குன்னா ஆயிரத்தி நானூறு இனங்களை சேர்ந்த பதினேழாயிரம் மரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தாவரவியல் பூங்கால இருக்கு. ஸோ இங்க நீங்க போனீங்கன்னா இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா மர மரத்தோட இனங்களையும் பார்க்க முடியும். வியப்படைகிற வகையில பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ஏக்கர் பரப்பளவு கொண்ட இந்த ஆலமரத்தையும் நீங்க பார்க்க முடியும். குறிப்பா இந்த ஆலமரத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு புள்ளி அஞ்சு மீட்டர் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதோட உயரம் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம மும்பையில இருக்கிற கேட்வே ஆஃப் இந்தியா அதை விட பெருசுன்னு சொல்றாங்க. ஸோ வியக்கும் வகையில் இருக்கும். ஸோ உலகத்திலே பெரிய ஆலமரம் நம்ம நாடான இந்தியாவில தான் இருக்கு. இந்த தகவலை நீங்க தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறுவாங்க. ஒரு பொது அறிவு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுட்டா மாதிரியும் இருக்கும். அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அரிய தகவல் எல்லாம் உங்களுக்கு கிடைச்சிட்டே இருக்கும். நீங்களும் அதை பார்த்து பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.